Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் கேரமல் பிரட் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு 2 டம்ளர் பால், 2 முட்டை, 1 கப் சர்க்கரை, கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸு, 10 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. நார்மலான மில்க் ப்ரெட் போதும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ப்ரெட்டை வந்து அதோட ஓரங்கள் எல்லாம் நம்ம தனியாக வெட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த ஓரங்கள் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் பொடியாக்கி ப்ரெட் க்ரம்ஸாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கட் பண்ண ப்ரெட் ஸ்லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்காக என்னென்னா இன்னும் கொஞ்சம் இப்படியே போட முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நறுக்குன ப்ரெட் பீஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அரைக்க போகிறோம். அதை வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் இந்த நறுக்குன ப்ரெட் பீஸ் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா அரைச்சி நம்ம பொடியாக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா தூளாக அரைச்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூனுக்கு பட்டரை வந்து உருக்கி சேர்த்து வச்சுக்கோங்க. அதில் 2 முட்டை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை அப்படியே நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிறதா எடுத்துக்கணும். அதை ரெண்டையுமே உடச்சி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் மெஷரிங் கப் இருக்குது பார்த்திங்களா, அரை கப் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு அரை கப்பை வந்து நம்ம இப்போ முன்னாடி சேர்த்துக்கிறோம். இன்னொரு அரை கப் அப்புறம் நம்ம வந்து கேரமல் செய்ய எடுத்துக்கலாம். இப்போது இந்த சர்க்கரை கரையிற அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் 2 கிளாஸ் பாலையுமே நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய ப்ரெட் தூளையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஊறுற நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் இருந்தால் போதும், இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி இருந்தால் போதும். அதை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கைவிடாமல் கலந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பிடிக்க பார்க்கும். இப்போது நமக்கு இந்த சர்க்கரை பாகு வந்து ஒரு தேன் கலரில் வரும். அது மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து புட்டிங் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது பாத்திரத்தில் மாற்றின உடனே எல்லா பக்கமும் அதை வந்து நல்லா வந்து இலகி விட்டுக்கோங்க. இலகி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த பாத்திரத்தை வந்து ஆற விடுங்க. அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மிக்சரை வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மோந்து ஊற்றுனீங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அது மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லா வந்து பாத்திரத்தில் தண்ணி படுற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதையும் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த புட்டிங் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து உள்ளே வச்சு 45 நிமிஷத்துலேருந்து ஒரு 50 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லாவே வந்து ஆற விடணும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து நார்மல் ஸ்டேஜில் வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நல்லா ஆறி வரும். இப்போது நல்லா ஆறின புட்டிங்கை வந்து ஒரு பிளேட்டில் கவுத்து வச்சு எடுத்தோன்னா நம்ம செஞ்ச பிரெட் புட்டிங் ரொம்பவே அழகாக சூப்பராக வந்திருந்தது. எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கட் பண்ணையில் ரொம்பவே அழகாக வந்திருந்தது, நல்லா வெந்திருந்தது. அதோடய ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. நீங்களும் நம்ம ஸ்டைலில் இந்த பிரெட் புட்டிங் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட மற்ற எல்லா வீடியோவும் இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.